ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் முறுக்கு அதிரசம் தாங்க பண்ண போகிறோம். இது எது கல்யாணத்துக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். முறுக்கு புழிஞ்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடு பண்ணதுக்கு அப்புறமா முறுக்கை போடுங்க. ஏன்னா முறுக்கு போடையில் நல்லா பொங்கி வரணும். இந்த முறுக்கு நாம் எப்படி செஞ்சோம், இதில் என்னெல்லாம் சேர்த்தோம் அப்படிங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். முறுக்கு ரொம்பவே நல்லா மொறுமொறுப்பாக வந்து இருந்தது. நான் வந்து எதுவுமே சேர்க்கலை, ரொம்ப சூப்பராக வந்து வந்திருந்தது. அதை விட அதிரசம் சொல்லவே வேண்டாம். அதிரசம் இப்போ நம்ம முறுக்கு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து ப்ரௌன் ஆகணும். ரொம்ப ப்ரௌன் ஆனிச்சு அப்படின்னா கடுகடுன்னு இருக்குங்க. முறுக்கு வந்து எப்பவுமே பார்த்து பதமாக தான் வந்து எடுக்கணும். அதிரசம் வந்து ஏன் இந்த ஓட்டை போட்டேன் அப்படின்னா இது வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் அந்த ஓட்டை. இப்போ பாருங்கள், அதிரசமும் நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வந்திருந்தது. இந்த அதிரசமும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ நான் வந்து உங்களுக்கு போடுறேன், அதை போய் வந்து பார்த்துக்கிறங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு நம்ம பார்க்கலாம். Okay, bye.